Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டையில் தேசிய அளவிலான கராத்தே மற்றும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஒருங்கிணைப்பாளர் ரென்சி வெங்கட் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை வஉசி உள் விளையாட்டு அரங்கத்தில் தேசிய அளவிலான கராத்தே மற்றும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த குழந்தை இயேசு மகளிர் பள்ளி, சிருங்கேரி சாரதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, வேல்ஸ் சிபிஎஸ்இ பள்ளி, பிவிசி சர்வதேச பள்ளி, முத்தமிழ் பப்ளிக் பள்ளி, சர்வைட் மெட்ரிக் பள்ளி, ஐஐபி குளோபல் சிபிஎஸ்இ பள்ளி, மேலப்பாளையம் காதர் கராத்தே பள்ளி, கயத்தாறு மதர் தெரசா மெட்ரிக் பள்ளி மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி என பிற மாவட்ட பள்ளிகளிலிருந்து சுமார் 1200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை ஒருங்கிணைப்பாளர் ரென்சி வெங்கட் துவக்கி வைத்தார். இதில் கராத்தே போட்டியானது எடை அடிப்படையிலும் சிலம்பம் போட்டியானது வயது அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவி மாணவிகள் வரும் ஜனவரி மாதம் கோவாவில் நடைபெறும் சர்வதேச கராத்தே போட்டிக்கு அழைத்து செல்லப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கராத்தே போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வேல்ஸ் பள்ளி மாணவி மாணவிகளும், சிலம்பம் போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை முத்தமிழ் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகளும் தட்டிச் சென்றனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை தலைமை பயிற்சியாளர் ஒருங்கிணைப்பாளர் ரென்சி வெங்கட் செய்திருந்தார். மேலும் இந்த போட்டியில் நடுவர்களாக கந்தசாமி, மணிகண்டன், காதர், குணசீலன், வானமாமலை, சீனி, பைசல், கார்த்திக், உதித், வர்ஷினி, ஜோதி, ரிஜா, அபிராமி, சர்வேஸ், ஸ்ரீதர், தனிஷ்கா, சரஸ்வதி, பவித்ரா, குரு, செல்வம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கராத்தே போட்டியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.